அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒருத்தவங்களுக்கு இந்த குழந்தையே இல்லாமல் இருக்கும், அதோடைய அமைப்பை பற்றி சொல்கிறேன், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவர் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில், இப்போ புத்திரஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் லான் போட்டு லக்கணம் அங்கேருந்து ஐந்தாம் இடம், பெண்ணாக இருந்தால் லான் போட்டு லக்கணம் அங்கேருந்து ஒன்பதாம் இடம். இதுதான் அவங்களுக்கு புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்தில் அந்த லக்கணத்துக்கு பகை பெற்று சூரிய பகவான் இடம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையாது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரு பாலருக்கும் பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூரியனுக்கு பகை வீடுகள் இருக்குது. அந்த பகை வீடை ஆண் ஜாதகத்தில் ஐந்தாம் இடமாகவும் லக்கணத்திலிருந்து பெண் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடமும் அமைந்து விட்டால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது இல்லாமல் போயிடும். இரண்டு பேருக்குமே இதே போல் அமைஞ்சிச்சுன்னா நூறு சதவீதம் அவங்களுக்கு குழந்தை பிறக்காது. இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாற்றி இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் பிறந்துடும். இப்போ ஆணுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்துட்டார்னா பகை பெற்று, பெண்ணுக்கு அவர் திருமணம் பண்ண மனைவிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரிய பகவான் இல்லைன்னு வச்சுங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுரும். அதனால தான் இந்த ஜாதக அமைப்பை பார்த்து இருவரையும் இணைக்கிறாங்க. ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் இன்னொருத்தங்க மூலியமாக குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுவிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால இருவரையும் இணைக்கக்குள்ள தெளிவாக பார்த்து குழந்தை பாக்கியம் இருக்குதா, மாங்கிலிய பலம் இருக்குதா, பொருளாதார வளர்ச்சி இருக்குதா, சண்டை சச்சரவு இல்லாமல் மன ஒற்றுமையுடன் வாழ்வாங்களா, பிரிவினை இல்லாமல் இருப்பாங்களா, அனைத்தையும் பார்த்து தான் இருவரையும் இணைக்கணும். அப்போ தான் அவங்கள் அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருக்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.